வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் பார்க்க போவது நவகிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவக்கிரகமாக கருதப்படுவது சனிகிரகம் ஆகும். இவர் சூரிய பகவானின் இரண்டாவது புதல்வர் ஆவார். சனி பகவான் கொடுக்க எவராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சனி பகவானின் பார்வையிலிருந்து எப்படி விடுபடலாம் என்பதை பார்க்கலாம். சனி பகவான் பாதிப்பிலிருந்து எப்படியெல்லாம் விடுபடலாம்? சிவபெருமானின் நமச்சிவாய எனும் நாமத்தை உச்சரிப்பவர்களை சனி பகவான் பாதிப்பதில்லை. அனைத்து வகையான தோஷங்களையும் போக்குவது பிரதோஷம். பாவவினைகளுக்கு பரிகார மருந்து பிரதோஷ வழிபாடு. அதை தடையின்றி செய்பவர்களை சனி பகவான் தண்டிப்பதில்லை. காகத்திற்கு அன்னம் அளிப்பவர்கள், பித்ரு கடன் சரிவர செய்பவர் சனி பகவானின் தாக்குதலிருந்து விடுபடலாம். கருப்பு காராம்பசுவின் பால், நெய், தயிர் கொண்டு பூஜிப்பவர்களை சனி மிகவும் விரும்புவார். அவர்களை சோதித்தாலும் பாதிப்பதில்லை. தினந்தோறும் சிவபூஜை செய்பவர்களை சனி பகவான் பாதிப்பதில்லை. தன்னுடைய இடத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்பவர்களை இவர் பாதிப்பதில்லை. மற்றவரை அல்லல்படுத்தி ஆனந்தப்படாதவர்களின் மேல் கருணை அளித்து பாதுகாப்பார். சத்தியம் தவறாதவர்கள் மனதில் நித்தியவாசம் செய்வாள் மாலட்சுமி என்பார்கள். அந்த திருமகள் இருக்கும் இடத்தை திரும்பிக்கூட பார்ப்பதில்லை சனி பகவான். அதாவது சத்தியம் தவறாதவர்களை சனி பகவான் ஒருபோதும் பாதிப்பதில்லை. சனிக்கிழமை விரதமிருப்பதும் சுதர்சன எந்திர வழிபாடு செய்வதும் சனி பகவானுக்கு பிடித்தமான ஒன்றாகும். எனவே இந்த வழிபாடு மேற்கொள்பவர்கள் சனியின் பார்வையிலிருந்து தப்பலாம். எள்ளெண்ணம் வைத்து தினமும் சனி பகவானை துதிப்பவர்களை சனி பகவான் நெருங்குவதே இல்லை. வலம்புரி சங்குள்ள இல்லம் சாலகிராமத்தை பூஜிப்பவர்களை சனி பகவான் பாதிப்பதில்லை. ருத்ராட்சம் அணிந்தவர்களை ருத்திர பிரியரான சனி பகவான் காப்பார்.